நீங்கள் பெரிய வேறு ஏதாவது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. ஆனால் நம்ம வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் தமிழ்நாட்டிலையும் அவங்க எக்ஸ்ட்ராடினரி கேர் எடுத்திருக்கிறது அமித்ஷா அவருடைய புதுக்கோட்டை ஸ்பீச்லேயே கிடச்சி ரொம்ப தெளிவாக சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நமக்கு வந்து பாஜகவுக்கு வந்து தொடர்ந்து ஏறுமுகம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை ஸ்டேட்டில் ஆட்சியை பிடிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எத்தனை ஸ்டேட்டில் ஆட்சி பிடிச்சி ஆட்சியை பிடிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாடு அண்ட் வெஸ்ட் பெங்கால் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். அப்போ தமிழ்நாடு அவர் கேரளாலையும் நடக்குது, புதுச்சேரிலையும் நடக்குது, புரியுங்களா? அப்போ வந்து இங்கெல்லாம் சொல்ல அவர். அப்போ நம்ம வந்து எந்த ரெண்டு ஸ்டேட்டில் ரொம்ப ஃபோக்கஸாக இருக்காங்கன்னு நம்ம தெரியும். இது என்னுடைய கணக்கில் if I'm not wrong தமிழ்நாட்டை விட ஒரு ஒரு percentage extra forty nine fifty one அப்படிங்கிற மாதிரி வெஸ்ட் பெங்காலில் தான் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் ஆகாங்க. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு சீட் அங்கே வச்சிருக்காங்க ஆல்மோஸ்ட் நெருக்கி. அப்போ வந்து அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். இப்போ இங்கேயும் வந்து கூட்டணி கட்சி தான் அப்படிங்கிறனால ஏடிஎம்கேட்ட விட்டுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து A D M K lies with A D M K. So நம்ம வந்து நம்ம சைடில் அவங்களுக்கு வந்து எதுவும் இடைஞ்சல் கொடுக்காம அவர் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறது மட்டும்தான் வேலைங்கிறனால இவர் செகண்ட் ஆல்ஸ். அப்போ ரெண்டுலையுமே வந்து அவங்களுக்கு ஆட்சி எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு என்டிஏ ஆட்சி என்டிஏ ஆட்சி திரும்ப திரும்ப சொன்னார். ஸோ வந்து எப்படியாவது ஆட்சியை கொண்டு வந்தோணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு.